கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்குச் செலுத்தக் கடவோம். அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரைத் துதி. அப்பா பிதாவே,
உமக்கு ஸ்தோத்திரம்.
அன்பான பிதாவே,
உமக்கு ஸ்தோத்திரம்.
நித்திய பிதாவே,
உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆவிகளின் பிதாவே,
உமக்கு ஸ்தோத்திரம். சோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
இரக்கங்களின்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையின்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னை உண்டாக்கின
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னை நிலைப்படுத்தின
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்கள்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
எம் எல்லாருக்கும் ஒரே
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதியுள்ள
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
அந்தரங்கத்திலிருக்கும்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதிமான்களின்
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலுக்கு
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜீவனுள்ள
பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உன்னதமான
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகா
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவாதி
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜீவனுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
அனாதி
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆறுதலின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மகிமையின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
கிருபையின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆபிரகாமின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
யெஷீரனின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
எலியாவின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தாவீதின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தானியேலின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவாகிய
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
முற்பிதாக்களின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் தகப்பனுடைய
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சர்வ பூமியின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
அற்புதங்களின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
வல்லமையுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சர்வ வல்லமையுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மெய்யான
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஒன்றான மெய்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவாகிய ஒரே
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஒருவராய் ஞானமுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பரலோகத்தின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்தமான
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சத்திய
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ரட்சிப்பின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
வாக்குத்தத்தங்களின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
உடன்படிக்கையின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
நம்பிக்கையின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இரக்கமுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இரக்கத்தின் ஐசுவரியமுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதியின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதியை சரிக்கட்டும்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சேனைகளின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் தேவனே, என்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னைப் பெற்ற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னை காண்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தரிசனமாகிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவர்களுக்கு
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ராஜாவாகிய என்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
பெரிய
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஐசுவரியத்தின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
குறைவுகளை நிறைவாக்கும்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
விளையச் செய்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சமாதானத்தின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
எரிச்சலின்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
மன்னிக்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
அதிசயங்களைச் செய்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
இரட்சகராகிய
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் முகத்துக்கு ரட்சிப்பாயிருக்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கும்.
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். போயுரையாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
எம்மை பிரகாசிப்பிக்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
தலைமுறை தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும்.
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தைக் கொண்டு விளம்பம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
சமீபத்திற்கும் தூரத்திற்கும்
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாதி
கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய ஆண்டவரே,
உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்குச் செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கிப் பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆமேன்.